ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகாராஷ்டிராவில் இருந்த சத்தாராங்கிற இடத்துல பக்தர்களுக்கு அருள் புரிஞ்ச மகாபெரிவா பண்டரிபுரம் நோக்கி கிளம்பினார். நூற்றம்பது கிலோமீட்டர் சத்தாராலேருந்து பண்டரிபுரம். எல்லா இடத்துக்கும் நடந்தே செல்லக்கூடிய அவர் எண்பது வயசு தாண்டி இருந்தார். அதனால் பெரியவா உடல் நலம் குறித்து அன்பர்கள் கவலைப்பட்டனர். அவரோ அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் நடந்தார். வழியெல்லாம் மக்கள் தரிசித்து சந்தோஷப்பட்டா. வழியில் ஒரு மலை தென்பட்டுது. அதன் மீது ஒரு கோவில் இருந்தது. கோவில் அடிவாரத்தில் பெரியவா நின்னார். மலை கோவிலை தரிசிக்க விரும்புகிறாரோ அப்படின்னு பக்தர்கள்லாம் நினைச்சா. எண்பது வயசுல நெடுந்தூரம் நடக்கிறதே பெருசு, இதில் மலை ஏறுறது சாத்தியமா அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறா. அப்போ உச்சியிலேருந்து தாவி வந்தது ஒரு கருங்குரங்கு. மனுஷனை மாதிரியே வளர்ந்திருந்த அது உயரமாகவும் வலிமையாகவும் இருந்தது. அன்பர்கள்லாம் அதை விரட்ட முயற்சி பண்ணா, ஆனால் அது பெரியவாவை வெச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டே இருந்தது. பசிக்கிறதோ என்னவோ, ஏதாவது பழம் கொடுங்கோ அப்படின்னு உத்தரவிட்டார் பெரியவா. கைவசம் இருந்த வாழைப்பழங்களை நீட்ட அதை வாங்கின்ற குரங்கு தோலை உரிச்சு சாப்பிட்டுது. அதுக்கப்புறம் பெரியவாவை பார்த்தபடி ஒரு கல்லில் உட்காந்துடுது. பெரியவாளும் அதை பரிவோட பார்த்தபடி கீழே உட்கார்ந்தார். இந்த நயன பாஷை கொஞ்ச நேரம் நீடிச்சுது. அதுக்கப்புறம் அந்த குரங்கு திருப்தி அடைஞ்ச மாதிரி மலையேறிடுத்து. மலை உச்சியில் இருப்பது என்ன கோவில் தெரியுமா அப்படின்னு பெரியவா கேட்டார். யாருக்கும் தெரியல. மலையில் இருப்பது ஆஞ்சநேயர் கோவில். வயசான காலத்தில் நான் சிரமப்பட வேண்டாம்னு அந்த மாருதியே மலை இறங்கி வந்திருக்காரோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு கலகலன்னு சிரிச்சுட்டு பண்டரிபுரம் நோக்கி நடக்க தொடங்கினார் பெரியவா. அவர் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.